இந்த செய்தியை வழங்குபவர்கள்
ரவி கலர்ஸ். இது ரவி டிபார்ட்மெண்டல் ஸ்டோரின் ஒரு அங்கம். Multi branded inner wears, kurti, tops, cotton pant, leggings, shawl, kids wears, Speedo swimming suits மற்றும் நைட்டிகள். பெண்கள் மற்றும் ஆண்களின் உள்ளாடைகளுக்கு என்றே ஒரு பிரத்யேக showroom. Ravi colours, Raja theatre signal அருகில், நேரு வீதி, புதுச்சேரி.
புதுச்சேரியில் அமைச்சர்கள், அதிகாரிகளின் சிபாரிசுகளால் இடமாற்றம் செய்யப்பட்ட காவல் நிலையத்திற்கு செல்ல மறுக்கும் காவலர்களால் சட்டம் ஒழுங்கு பாதிக்கப்படும் அபாயமான சூழல் உருவாகியுள்ளது.
நாடு முழுவதும் ஒரே காவல் நிலையத்தில் தொடர்ந்து 3 ஆண்டுகளுக்கு மேல் பணியாற்றும் காவலர்கள் இடமாற்றம் செய்யப்படுவது வழக்கம். தற்போது நாடாளுமன்ற தேர்தல் வரவுள்ளதால் ஒரே இடத்தில் பணிபுரியும் காவல் ஆய்வாளர்கள், துணை ஆய்வாளர்கள் மற்றும் காவலர்கள் 500க்கும் மேற்பட்டோர் கூண்டோடு இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளனர். இதைத் தொடர்ந்து பெரும்பாலான காவலர்கள் உடனடியாக இடமாற்றத்தை பெற்றுக்கொண்டு தங்களுக்கு ஒதுக்கப்பட்ட காவல் நிலையங்களுக்கு சென்று பணியில் சேர்ந்தனர். ஆனால் 100க்கும் மேற்பட்ட காவலர்கள் அமைச்சர்கள், உயர் அதிகாரிகளின் சிபாரிசுகளை பெற்று தாங்கள் ஏற்கனவே பணி செய்யும் காவல் நிலையங்களிலேயே தொடர்ந்து பணியாற்றி வருகின்றனர். சட்டம் ஒழுங்கை பாதுகாக்கும் நோக்கில்தான் இந்த இடமாற்றம் செய்யப்படுவது வழக்கம். ஆனால் தற்போது 100க்கும் மேற்பட்ட காவலர்கள் இடமாற்றத்தை பின்பற்றாமல் இருப்பது மற்ற காவலர்களிடையே கோபத்தை ஏற்படுத்தியுள்ளது. தொடர்ந்து ஒரே காவல் நிலையத்தில் பணி செய்யும் காவலர்கள் ரவுடிகளுடன் சகஜமாக பழகி சட்டம் ஒழுங்கு பாதிக்கும் சூழல் ஏற்பட்டுள்ளது. எனவே அரசு உடனடியாக நடவடிக்கை எடுத்து இடமாற்றம் செய்யப்பட்ட காவலர்களை உடனடியாக அந்தந்த காவல் நிலையங்களுக்கு அனுப்ப வேண்டும் என்ற கோரிக்கை எழுந்துள்ளது.
Top quality service by global number one brand Samsung. Only at Samsung Smart Plaza, largest single brand store in Pondicherry. Number 104, Anna Salai, Pondicherry. Puducherry உங்கள் AMN TV செய்திகளை யூடியூபில் உடனுக்குடன் காண AMN TV Pondicherry சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் செய்யுங்கள்.